இன்னும் சில நிலைமைகள் எல்லாம் இருக்கிறது. வயசான தந்தை மணம் முடித்து விட்டார். ஏதோ நாலு பஞ்சாயத்து பண்ணி ஊருக்காரங்க ஏதோ செஞ்சு கல்யாணமும் பண்ணி வச்சுட்டாங்க. அடுத்து என்ன நடக்குது? பிள்ளைங்களால தடுக்க முடியல. ஓரளவுக்கு தடுத்து பார்த்தாங்க, தடுக்க முடியல, கை மீறி போயிருச்சு. இப்ப தந்தை கொஞ்சம் உடம்பு சரியில்லாம இருக்கிறார். அந்த நேரத்தில் அந்த பெண்ணை வலுக்கட்டாயமாக தந்தை தலாக்கு செய்யும்படி செய்கிறார்கள். ஏன்? ஏன்? எதற்காக? திருமணத்தில் இருக்கும் பொழுது என் தந்தை மரணித்து விட்டால் என் தாய்க்கு கிடைக்காத சொத்து இவளுக்கா? அதுக்கு என்ன பண்றது? அல்லாஹ்வுடைய விதி. உன் தாய் உன்னுடைய தந்தையை முந்தி இறந்து விட்டார், அவருக்காக துஆ செய். உனக்கு கிடைக்கக்கூடிய சொத்திலே உனது தாய்க்கு ஒரு சதக்கா ஜாரியாவை செய்து வை. அட கஞ்சப்பயலே, முசீபத்து பிடிச்சவனே, அதுக்கு உனக்கு மனசு வரல. முஸ்லிம்களில் ஒரு ஏழைக்கு, முஸ்லிம்களில் ஒரு ஏழை பெண்ணுக்கு, வயதான கணவனுக்கு வாக்கப்பட்டு, வயதான ஒரு முஸ்லிமான ஆணுக்கு வாக்கப்பட்டு, அவனுக்கு பணிவிடை செய்து, அவனை அந்த வயதான வயதிலே பாதுகாத்து, அவனுடைய மனதுக்கு ஆறுதல் கொடுத்து, அவனுடைய ஆசைகளை நிறைவேற்றி கொடுத்து, எல்லாம் செய்த அந்த பெண் உனக்கு எந்த தரத்திற்கு வந்து விட்டால்? விபச்சாரியா அவள்? விபச்சாரியா? அல்லாஹ்வுடைய கலிமாவை கொண்டு உன்னுடைய தந்தை ஹலாலாக்கி இருக்கிறாள். அல்லாஹ்வுடைய பேரை சொல்லி திருமணம் முடித்த ஒரு பெண்ணை நேத்து வந்தவளுக்கு சொத்து போயிடுமா? எட்டுல ஒரு சொத்தா? அட மூதேவி பயல, சம்பாரிச்சது யாருடா? உன் சொத்தையா கொடுக்க சொன்னாங்க? உன் சொத்தையா கொடுக்க சொன்னார்? உன்னுடைய தந்தையின் சொத்து. இன்றைக்கு நவீன முஸ்லிம்கள் தந்தை இறந்துட்டு இந்த மாதிரி பிரச்சனை வருமேன்னு சொல்லிட்டு அவர் இருக்கும்போதே செட்டில் பண்ணிடுங்க வாப்பா, அவர் இருக்கும்போதே பிரிச்சிருங்க வாப்பா. குஃபுர், நிராகரிப்பு எப்படியெல்லாம் உள்ளத்துக்குள் ஊடுருவுகிறது. நம்ம எல்லாம் மூமின்கள் முஸ்லிம்கள் நினைச்சிட்டு இருக்கிறீங்களா? என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொல்றேன், நான் இப்பதான் இஸ்லாம படிக்கிறேன், ஈமான படிக்கிறேன். இனிமே நான் மௌத்தா போறதுக்குள்ளார முஸ்லீமா மூமினா மௌத்தா போயிட்டா அல்ஹம்துலில்லாஹ். நான் முஸ்லீம் ஆவறதுக்கு, முஸ்லீமா மாறுறதுக்கு, மூமினா மாறுறதுக்கு நான் முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கேன். சகோதரர்களே, அல்லாஹ் அக்பர்.